நான் தென் மாவட்டங்கள்லேருந்து வர்றோம். அந்த சூழல் வந்து எங்களுக்கு தெரியும். அவருடைய வலி அவர் அடிக்கடி சொல்லுவார், எனக்கு இந்த வழி தான் என்னுடைய காட்சிகளாக படமாக எடுக்கப்படுது. அதை உணர்ந்திருக்கோம். அதே நேரத்தில் இந்த கபடின்றது ஒரு பெரிய விஷயம். அதுலேருந்து தான் ஆரம்பிக்கும், குழு ஆரம்பிக்கும். அதுலேருந்து தான் அதை நாங்களாம் அந்த உணர்வுபூர்வமாக பார்த்துருக்கோம். அதை ரொம்ப நேர்த்தியாக சொல்லியிருக்கிறார், சும்மா சாதாரணமாக சொல்லலை. எதிர்காலத்தில் கடந்த கால தவறுகளை அதை பெரிய சார்ஜஸாக பண்ணாமல், இரண்டு சமூகங்களுக்குள்ள பெரிய சார்ஜஸாக அதை கொண்டு போகாமல், அதான் அவருடைய பெரிய விஷயமே, இணக்கமாக கொண்டு. இன்றைக்கு தேவை இணக்கம்தான். அதுவும் தென் மாவட்டங்களில் குறிப்பாக இணக்கம் தேவை. அது வந்து அவர் ஒரு பொது சிந்தனையோட, தொலைநோக்கு சிந்தனையோட இன்றைய தேவையை கருதி, அது படமல்ல, இளைய தலைமுறைக்கு பாடம். பல்வேறு தடைகள் இருந்தாலும் மனதிருந்தால் நாம் தடைகளை உடைக்க முடியும். தடை எல்லா வகையிலும் இருக்கிறது, இன்னும் இருக்கிறது. சாதி, மதம், பொருளாதாரம் என்ற அடிப்படையில் இருக்கிறது. இளைஞர்களுக்கு ஒரு உத்வேகத்தை கொடுத்திருக்கிறார், நம்பிக்கையை கொடுத்திருக்கிறார். நீங்க நம்பிக்கை தான் வாழ்க்கை என்பதை கொடுத்திருக்கிறாரு. அந்த நல்லிணக்கத்தை காட்டினது ரொம்ப பரவ வரவேற்கத்தக்கது, பாராட்டக்குரியது. உங்களுடைய வயசுல உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த வழியை நீங்கள் ரொம்ப அழகாக அந்த வழியை நீங்கள் மக்களுக்கு சொல்லியிருக்கீங்க. அந்த வழி தொடரக்கூடாது என்பதற்கான ஒரு தீர்வையும் சொல்லியிருக்கீங்க. அதனால் நீங்கள் இந்த தமிழ் சமூகத்திற்கு கிடைச்சிருக்கக்கூடிய அரிய படைப்பாளி, உங்களை பாராட்டுகிறோம், வாழ்த்துகிறேன். வணக்கம்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.